வங்கக்கடலின் ஆழத்தில் மனித நடமாட்டமே இல்லாத இருண்ட பகுதியில் 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு பிரம்மாண்ட நகரம் அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறது. அது கற்பனையல்ல, தமிழனின் இரத்தமும் சதையுமான வரலாறு. அதுதான் பூம்புகார். இன்று நாம் லண்டனையும் நியூயார்க்கையும் வியந்து பார்க்கிறோம். ஆனால் இதே உலகமே வியந்து பார்த்த ஒரு நகரம் 2500 ஆண்டுகளுக்கு முன்பே நம் தமிழ் மண்ணில் இருந்தது என்றால் நம்புவீர்களா? சுனாமி அலைகளால் விழுங்கப்பட்ட அந்த மாயாஜால நகரின் ரகசியங்களை இன்று பார்ப்போம். சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை போன்ற காப்பியங்கள் இந்த நகரத்தை பற்றி புகழ்கின்றன. உலகின் பல நாடுகளில் இருந்து வணிகர்கள் வந்து குவிந்த இடம். பல அடுக்குமாடி கட்டிடங்கள், கலங்கரை விளக்கங்கள் மற்றும் நவீனமான கால்வாய்கள் என 2000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு ஸ்மார்ட் சிட்டியாக திகழ்ந்தது இந்த நகரம். அவ்வளவு பிரம்மாண்டமான நகரம் எப்படி அழிந்தது? கியோபி 2ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட ஒரு மாபெரும் சுனாமியால், தி சுனாமி அல்லது கடல் மட்டம் உயர்ந்ததால் ஒட்டுமொத்த பூம்புகாரும் ஒரே நாளில் கடலுக்குள் மூழ்கியதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அன்று தமிழன் கட்டி எழுப்பிய பல கலை கோயில்கள் இன்று மீன்களுக்கு வீடாக மாறிவிட்டன. இது வெறும் கற்பனை அல்ல. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் பூம்புகார் கடற்பகுதியில் ஆய்வு செய்த போது கடலுக்கு அடியில் சுமார் 20 அடி உயரத்தில் மனிதனால் செதுக்கப்பட்ட கட்டிட சிதைவுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நமது முன்னோர்கள் எவ்வளவு சிறந்த தொழில்நுட்பத்தோடு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதுவே சாட்சி. இழந்த நம் வரலாற்றைத் தேடி நாம் இன்னும் செல்ல வேண்டிய தூரம் அதிகம். நம் தமிழர்களின் இந்த வியக்கத்தக்க வரலாறு இன்னும் எத்தனை பேருக்கு தெரியும்? மறக்க முடியாத நமது வரலாற்றை பகிருங்கள். இது போன்ற இன்னும் பல வரலாற்று உண்மைகளை அறிய SithiraTamilAI உடன் இணைந்திருங்கள்.